Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Ration shop interview போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து தொடர்ந்து கேட்கப்படுற கேள்விகள் எல்லாமே இந்த இன்றைக்கி வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இன்டர்வியூ போங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேசிக் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஃபர்மேஷன், முக்கியமான இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, நம்ம வந்து இன்டர்வியூக்கு தானே ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணின்னு இருக்கோம். இன்டர்வியூவில் முக்கியமாக என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து எடுத்துன்னு போகிற எல்லாமே ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போகணும். மார்க் ஷீட்டு அது எல்லாமே, அது கூட ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஆல் டிக்கெட்லேயே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு அதெல்லாம் வந்து ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மெயினாக அதில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபோட்டோ வச்சு இருக்கிறதா இப்போ வந்து கேட்குறாங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டும் அப்படி தான், ஆன்லைனில் வாங்குறது இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? அதுக்கப்புறம் முன்னாள் இராணுவத்தினர், டெஸ்டியூட் வீடோ, டிசபிலிட்டி பர்சன், அந்த கேட்டகிரிலலாம் வரவங்க பார்த்திங்கன்னா அந்தந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஓகேவா? அது வந்து மெயினு. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. ஸ்பெஷல் கேட்டகரிஸ் வரவங்க எல்லாருமே வந்து அந்தந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து மெயினாக எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் தான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். ஒரு சில பேசிக் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கேட்குறாங்க. இதுவரையில் கேட்ட கொஸ்டின் தான் நம்ம சேனலில் இப்போ அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். ஓகேவா? அது என்னென்னா, ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் இந்தியாவில் எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி தான் வந்து ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம்னா என்னென்னா, உங்களோட ரேஷன் கார்டு இருக்குது இல்லையா, அது எங்கே வேணாலும் நீங்கள் போயிட்டு வந்து வாங்கிக்கலாம். எந்த டிஸ்ட்ரிக்கு போனாலும் ஸ்டேட்டுக்கு போனாலுமே நீங்கள் வந்து அங்கே உங்களோட ரேஷன் கார்டு காமிச்சு அதனோட பொருட்களை வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இது மக்களோட கன்வீனியன்ட்டுக்காக வந்து ரெடி பண்ணாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எப்போ எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒன்று முதல் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்து அக்டோபர் ஒன்று முதல் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, செயல்படுத்தப்பட்டாங்க. ஓகேவா? ஜூலையில் இந்தியாவில் ஒரு இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் அக்டோபர் ஒன்றாந்தேதி தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. இந்த மாதிரி ஒரு சில பேசிக் கொஸ்டினுமே வந்து கேட்பாங்க. முக்கியமாக வந்து பேக்கருக்கு இந்த மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா டென்த்து தானே குவாலிஃபிகேஷன், அதனால் வந்து அந்த தமிழ் புக்ஸில் இருந்தால் வந்து பெரும்பாலும் கேட்குறாங்க. அதுக்கடுத்து உலக சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்ற முதல் தமிழர் யார் அப்படின்ட்டு கேட்குறாங்க. விஸ்வநாத் ஆனந்த். ஓகேவா? அதுக்கடுத்து தமிழ்நாட்டின் நுழைவு வாயில் எது? தூத்துக்குடி. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். அதுக்கப்புறம் இந்திய பிரதமர் யார்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், நரேந்திர மோடி.
தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின். ஓகேவா? இந்த மாதிரி பேசிக் கொஸ்டின்ஸுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார், உணவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கருப்பன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உணவுத்துறை அமைச்சர் வந்து மாண்புமிகு ஆர் எஸ் சக்கரபாணி அவர்கள். ஓகேவா? அதை ஞாபகம் மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் நான் எழுதலை, நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்கன்ற. அதுக்கடுத்து சென்ட்ரலோட நிதி அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன். அதுக்கப்புறம் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அதுக்கப்புறம் இந்த நுகர்வோர் நலன் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சர் அவங்க சென்ட்ரல் வந்து பார்த்திங்கன்னா பியூஷ் கோவல் அவர் தான் வந்து கோயல் அவர் தான் வந்து பார்த்துக்கிறாரு. உலகிலேயே இரண்டாவது நீண்ட கடற்கரை எது? மெரினாவில் இருக் அதாவது சென்னையில் இருக்கிற மெரினா தான் வந்து உலகிலேயே இரண்டாவது நீண்ட கடற்கரை. ஓகேவா? அதுக்கப்புறம் தென்னிந்தியாவின் நுழைவாயில் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை. அதுக்கப்புறம் நம்மளோட தேசிய கொடி இருக்கு இல்லையா, அதனோட நீளம் வந்து நீளம் மற்றும் அகலம் த்ரீ is to two. ஓகேவா? அதுக்கடுத்து விடுதலை இந்தியாவில் முதல் தேசிய கொடி நிறுவப்பட்ட இடம் எது? வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் தான் இந்தியா விடுதலை ஆனப்போ முதல் தேசிய கொடி வந்து நிறுவப்பட்டது. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேசிய கீதம் எழுதியவர் யாருன்னு பார்த்திங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். அதுக்கப்புறம் தேசிய இலச்சினை வந்து அதான் சாரநாத் அசோகன் தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம். ஓகேவா? அதில் வந்து என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சத்தியமேவே ஜெயதே வாய்மையே வெல்லும். ஓகேவா? அதுக்கடுத்து தேசிய பாடல் எது அப்படின்னு கேட்குறாங்க. வந்தே மாதிரம். இதை வந்து எழுதுறது பங்கிம் சந்திர சட்டர்ஜி. தேசிய பாடல் வந்தே மாதிரம். ஓகேவா? அதுக்கடுத்து தேசிய உறுதிமொழி இந்தியா எனது தாய்நாடு. ஓகேவா? இதை யார் எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிதிமாரி வெங்கட சுப்பராவ். இது வந்து நீங்கள் இந்த ரேஷனுக்கு படிக்கிறீங்களோ இல்லையோ, முக்கியமாக நம்ம பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டியது. ஓகேவா? நார்மலாக ஒரு டென்த்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷனில் இருக்கிற கவர்மெண்ட் ஜாபுக்கு இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இப்போ செக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கடுத்து தேசிய நுண்ணுயிரி. ஓகேவா? அது எதுன்னு பார்த்தீங்கன்னா லாக்டோபேசில்ஸ் டெல்பு ரூக்கி அப்படின்னுவாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இதை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்திய நாணயம் ஐஎன்ஆர் உங்களுக்கு தெரியும், அதை வந்து எடுத்துகிட்டு வந்தது டி உதயகுமார். ஓகேவா? அதுக்கடுத்து தேசிய நாட்காண்டி நாட்காட்டி சக ஆண்டு முறை, அது வந்து பார்த்திங்கன்னா வான் இயற்பியாளர் மேக்நாத் சாகா. நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, விடுதலை இந்தியாவோட தேசிய கொடி எங்கே நிறுவப்பட்டது அப்படின்ட்டு. அது வந்து குடியாத்தம் வேலூர் மாவட்டம் இல்லையா. அது வந்து அந்த முதல் தேசிய கொடியை ஏற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஓகேவா?
அவர் தான். அப்புறம் அந்த கொடி எங்கே ஏற்றினார்னா புனித ஜார்ஜ் கோட்டையில் தான் வந்து ஏற்றினார். குடியரசு நாளில் கொடியேற்றுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முதல் குடிமகன், குடியரசுத் தலைவர். ஓகேவா? குடியரசுத் தலைவரை தான் வந்து முதல் குடிமகன்னு சொல்லுவோம். அவர் தான் வந்து ஏற்றுவார். அதே மாதிரி இன்னொரு ட்விஸ்ட் பண்ணியும் வந்து கேட்பாங்க, சுதந்திர தின நாளில் கொடியேற்றுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரதமர். ஓகேவா? அவர் தான் வந்து ஏற்றுவார். குடியரசு நாளில் குடியரசுத் தலைவர் ஏற்றுவார். இந்த மாதிரி வந்து சிம்பிளாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், பொது விநியோக திட்டம் அப்படின்ட்டு கேட்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி அஃபிஷியல் வெப்சைட் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிடிஎஸ். ஓகேவா? அதாவது ரேஷன் இதுவோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஆப் கேட்டாங்கன்னா டிஎன்இபிடிஎஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். ஓகேவா? அதுதான் ஆப்பு, ப்ளே ஸ்டோரில் கூட இருக்குது. இந்தியாவின் முதல் கூட்டுறவு சட்டமான கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு மார்ச் இருபத்தைந்தாம் நாள் நடைமுறைப்படுத்தப்பட்டது.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே முதல் கூட்டுறவு கடன் சங்கம் திருவள்ளூர் மாவட்டத்தில் திரூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் நாள் வந்து தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? கூட்டுறவு சங்கங்களில் அஞ்சு பெரும் பிரிவுகள் வந்து இருக்குது. அது வந்து கூட்டுறவு கடன் சங்கங்கள், கூட்டுறவு வேளாண்மை உற்பத்தியாளர் விற்பனை சங்கங்கள், நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள், சிறப்பு நோக்கத்திற்கான கூட்டுறவு சங்கங்கள், அதுக்கப்புறம் கூட்டுறவு கல்வி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சியில் ஈடுபடும் சங்கங்கள். இந்த மாதிரி வந்து அஞ்சு பெரும் பிரிவுகள் வந்து இருக்குது. இதையுமே வந்து நீங்கள் ஓரளவு வந்து படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கூட்டுறவுத்துறை மாநில பதிவாளர் அலுவலகம் எங்கே இருக்குது, ஹெட் குவார்ட்டர் ஆஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வந்து இருக்குது. அதே மாதிரி மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர்கள் அலுவலகம் மாவட்ட வாரியாக எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து இருக்குது. சரக கூட்டுறவு சங்கங்களின் துணைப்பதிவாளர்கள் அலுவலகம் வந்து கோட்டை வாரியாக வந்து இருக்குது. ஓகேவா? இது ரொம்பவே வந்து முக்கியமானது. அதே மாதிரி இந்த அஞ்சு பாயிண்ட்டு ஐந்து பெரும் பிரிவுகள் அதையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இன்டர்வியூ இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.